Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து தமிழக அரசியலில் ஜெயலலிதா அம்மா கலைஞர் அவர்கள் இல்லை. ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக நாம தான் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு ஸ்டாலின் வந்து தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஸோ ஸ்டாலின் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க குடும்பத்தை சேர்ந்த சிலரே வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தான் வந்து ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. ஏற்கனவே அழகிரி அவங்களோட பையன் கலாநிதி மாறன் இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து ஸ்டாலினுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினும் வந்து ஸ்டாலினுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதனால ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் ரஜினிகாந்தோட பேட்ட படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுல முக்கிய பங்கு வந்து அவங்களுக்கு தான் இருந்திருக்கு. ரஜினி ஏற்கனவே வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட படத்தை வந்து உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில ரஜினியை ரொம்ப பெரிய மாசா காமிச்சதுல ஒரு முக்கிய பங்கு வந்து உதயநிதிக்கும் வந்து இருக்கான். இந்த விஷயம் தான் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தனக்கு எதிராக உள்ளவங்களுக்கு தன்னோட குடும்பத்தினரே வந்து ஆதரவு தெரிவிக்கிற விஷயம் வந்து ஸ்டாலினுக்கு சுத்தமாவே பிடிக்கல. இதை பத்தி உதயநிதிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிசினஸ் அப்படிங்கிறது வேற, பர்சனல் அப்படிங்கிறது வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் திமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பேட்ட படத்துல உதயநிதி இன்வால்வ் ஆன விஷயம் வந்து ஸ்டாலினுக்கு சுத்தமாவே தெரியாதான். இப்ப ரீசெண்டா தான் வந்து தெரிய வந்திருக்கு. இதனால இப்ப ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இடையே மன வருத்தம் ஏற்பட்டு தொடர்ந்து வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து திமுக தொண்டர்களுக்கும் வந்து வருத்தத்தை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.